இன்றைய மன்னா எபிரெயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். எபிரெயர் பத்து இருபத்தி மூன்று. அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. அசைக்கப்படாதவர்களாய் நம்முடைய நம்பிக்கையில எப்பொழுது உறுதியாக இருக்க வேண்டுமா? ஏனென்றால் அவர் வாக்கு பண்ணினவர் வார்த்தையில உண்மையுள்ளவர். சில நேரம் நாம் கடந்து செல்கிற கடினமான பாதைகள், சூழ்நிலைகள் நம்முடைய நம்பிக்கையை அசைத்து பார்க்கிறது, நம்முடைய விசுவாசத்தை அசைத்து பார்க்கிறது. ஆனால் நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. வாக்கு பண்ணினவர் எல்லா சூழ்நிலைகளுக்கும் மேலானவர். வாக்கு பண்ணினவர் எல்லாவற்றையும் செய்து முடிக்க வல்லவர். வாக்கு பண்ணினவர் எல்லா பாதைகளிலும் நம்ம நடத்த வல்லவராயிருக்கிறார். அவர் சொன்னதை நிறைவேற்றுகிறவர். அவர் உண்மை உள்ளவர். அவர் வல்லவர். ஆகவே அசைக்கப்படாதபடி நம்முடைய நம்பிக்கையை தொடர்ந்து அவர் மேல் வைப்போம். கர்த்தர் நம்மளை நித்தமும் நடத்துவார். அவர் சொன்னதை நிறைவேற்றுவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் தொடர்ந்து அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கிருபை தாரும். எங்களை அசைக்கிற காரியங்களை நீர் அறிந்திருக்கிறீர். எங்களை தள்ளாட பார்க்க வைக்கிற காரியங்களை நீர் அறிந்திருக்கிறீர். இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் நீர் வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்பதை அறிக்கையிட விரும்புகிறோம். நீர் சொன்னதை செய்ய வல்லவர் என்று சொல்ல விரும்புகிறோம். என் தேவனாலே எல்லாம் கூடும். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக. இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.